தமிழக அரசியல் களத்துல விஜயோட வளர்ச்சிங்கிறது சீமானோட வீழ்ச்சி தாங்கிறது வேற யாருக்கு புரிஞ்சிருக்குதோ இல்லையோ, நொன்னன் சீமானுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்குது. அதனாலதான் அண்ணன் அவரோட அரசியலை காப்பாத்திக்கிறதுக்காக அனுதினமும் குரலி வித்தைகளை காட்டி கொண்டே இருக்கிறார். அப்படித்தான் நேத்து திருச்சியில ஒரு 50-100 கிறிஸ்தவர்களை கூட்டி உட்கார வச்சுக்கிட்டு உரையாடுவோம் வாருங்கள் அப்படின்னு ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறாரு. உண்மையில நொன்ன அந்த நிகழ்ச்சியை நடத்தினதோட நோக்கம் என்னன்னா, ஒரு 8-10 கிறிஸ்துவர்கள் தொகுதிக்கு, கவனிங்க, தொகுதிக்கு 8-10 கிறிஸ்துவர்கள், பூத்துக்கு 8-10 கிறிஸ்துவர்கள் கிடையாது. ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு முழுக்க தனக்கு ஒரு 2000-3000 கிறிஸ்துவர்கள் வாக்கு இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியின் மூலமா எக்ஸ்ட்ரா கிடைக்கும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் அண்ணன் அதை நடத்தியிருக்கிறாரு. ஆனா அங்க நடந்தது என்னமோ, ஒட்டு மொத்தமா அடுத்த எலெக்ஷன்ல ஒரு 8-10 கிறிஸ்துவர்கள் நொன்னனுக்கு ஓட்டு போட்டா அதுவே பெரிய விஷயம்ங்கிற அளவுக்கு மொரட்டு சம்பவம் ஒண்ணு அங்க நடந்து போச்சு. நொன்னனோட நோக்கம் என்னவோ கிறிஸ்துவ இஸ்லாமியர்களை திராவிட கட்சிகளின் பிடியிலிருந்து மீட்கிறது தான். ஆனா அங்க நடந்தது, அங்க இருந்த கிறிஸ்துவர்கள்ட்ட இருந்து நொன்னனை மீட்கிறதே தம்பிகளுக்கு பெரும்பாடா போச்சு. இன்னும் சின்னதா, ரொம்ப சின்னதா ஒரு தப்பு நடந்திருந்தா கூட அவ்வளவுதான், அண்ணனோட அரசியல் வாழ்க்கைங்கிறது ஆல்மோஸ்ட் அந்த இடத்துலயே முடிவுக்கு வந்திருக்கும். நல்ல வேளை தம்பிகள் தங்களுடைய புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி ஒரு மாதிரி பெரிய அளவுக்கு அசம்பாவிதம் நடக்காம தடுத்துட்டானுங்க. அண்ணனுக்கும் பெரிய பாதிப்பு இல்லாம தடுத்து ஒரு மாதிரி பழிய தங்க மேல போட்டுக்கிட்டு அண்ணனுக்கு பெரிய அளவுக்கு அசம்பாவிதம் வராம பாத்துக்கிட்டானுங்க. அந்த மொரட்டு சம்பவம் சம்பந்தமான காணொலி காட்சிகளோட அப்புறமா வர்றேன். அதுல செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு ஒன்று இருக்குது. ஆக்சுவலா சம்பவம் அண்ணனுக்கு வலுவா அங்க நடந்திருக்கணும். நல்ல வேளை தம்பிகள் ஒரு மாதிரி காப்பாத்திட்டானுங்க. அதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி அந்த கிறிஸ்துவர்கள் கூட்டத்துல நொன்னம் குரலி வித்தை காட்டினார் இல்லையா, அந்த குரலி வித்தையை பத்தி குத்து மதிப்பா பார்த்துட்டு போயிடுவான். அடிப்படையில நொன்னங்கிட்ட அரசியல் எல்லாம் எதுவுமே கிடையாது. அவர்கிட்ட ஒட்டு மொத்தமா ஒரு 10-12 பாயிண்டுகள் இருக்குது. நீங்க எதை கேட்டீங்கனாலும் நொன்ன அதுக்குள்ள இருந்து எடுத்து தான் பதில் சொல்லுவாரு. அதெல்லாம் ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். எந்த பொருளை எடுத்தாலும் 10 ரூபாங்கிற மாதிரியே நொன்னங்கிட்ட எதை பத்தி கேட்டாலும் அது அணுகுண்ட ஆராய்ச்சியா இருந்தாலும் அந்த 10 பாயிண்டுகளுக்குள்ள இருந்து எடுத்து தான் பதில் சொல்லுவாரு. ஆனா நொன்னனுடைய திறமை என்னன்னா, நீங்க எதை பத்தி கேட்டாலும் அந்த 10 பாயிண்டுக்குள்ள இருந்து ஏதாவது ஒரு பாயிண்டை புடிச்சிட்டு வந்து நம்ம வாயடைக்கிற மாதிரி ஒரு பதிலை சொல்லிவிட்டு இடத்த காலி பண்ணிடுவாரு. அடுத்த 10 நிமிஷம் அதை பத்தி யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நாம கேட்ட கேள்விக்கு நொன்னன் சொன்ன பதிலுக்கு என்ன சம்பந்தம்ங்கிற மாதிரிலாம் தோணும் தான். ஆனா அண்ணன் அடிப்படையில அப்படி ஒரு அபரிமிதமான திறமையை வச்சிருக்கிற ஆளு. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, நேத்து கிறிஸ்தவர்களுடன் நடந்த அந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியிலையும் நொன்ன அந்த 12 பாயிண்டுக்குள்ள இருந்து தான் சில விஷயங்களை உருவி போட்டு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் சமாளிச்சாரு. அதாவது கிறிஸ்தவர்களுக்கு நொன்ன நேத்து கன்வே பண்ண மெசேஜ் என்னன்னா, ஏற்கனவே நொன்ன பல தடவை கன்வே பண்ண மெசேஜ் தான், அதைத்தான் நேத்து ஒரு தடவை அழுத்தம் திருத்தமா அவங்களுக்கு கன்வே பண்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எதுக்கு நீங்க சிறுபான்மையினர் அப்படிங்கிற ஐடென்டிட்டியை கிளைம் பண்ணிக்கிறீங்க, அதை நீங்க வச்சிருக்கிறதுனால தான் ஸ்டாலின்லாம் உங்களை சிறுபான்மையினர் சிறுபான்மையினர்னு சொல்லி அவமானப்படுத்துறாரு. அதை முதல்ல தூக்கி எறிங்க. நீங்க சிறுபான்மையினர்லாம் கிடையாது, 8 கோடி தமிழ் தேசிய இனத்தின் ஒரு அங்கம், நீங்களும் தமிழ் தேசிய இனத்தின் ஒரு முக்கியமான பங்குதாரர் தான். அடிப்படையில் நீங்க எல்லாம் தமிழர்கள். ஸோ நீங்க நாங்கெல்லாம் தமிழர்கள்ப்பா, எதுக்காகப்பா எங்களை சிறுபான்மையினர்னு சொல்றீங்க அப்படின்னு ஸ்டாலினை திரும்ப கேட்கணும். உண்மையில ஸ்டாலின் தான் சிறுபான்மை இனத்தை சார்ந்தவர், நீங்கெல்லாம் தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள் அப்படின்னு இதுக்கு முன்னாடி 8008 தடவை உருட்டி இருக்கிற அதே உருட்டை நொன்ன நேற்று திரும்ப ஒரு தடவை உருட்டி இருக்கிறாரு. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நொன்னன் சொன்னது உண்மையா? கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்கள்லாம் தமிழ் தேசிய இனத்தின் மக்களா, இந்த மண்ணின் மைந்தர்களான்னு கேட்டீங்கன்னா அதுல எல்லாம் யாருக்கும் சந்தேகம் கிடையாது. அவர்கள் தமிழர்கள் தான், திராவிடர்கள் தான், இந்தியர்கள் தான், இந்த மண்ணோட பூர்வக்குடி மக்கள் தான், நாமெல்லாம் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் தான், சகோதர சகோதரிகள் தான், நாம் எல்லாம் ஒன்று தான். அதுல எல்லாம் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. 1% கூட இதுல யாருக்கும் மாற்று கருத்தெல்லாம் இருக்க முடியாது. அதுக்காக அவங்க சிறுபான்மையினருங்கிற அந்த ஐடென்டிட்டியை கிளைம் பண்ணிக்க கூடாதா? நாங்கெல்லாம் மத சிறுபான்மையினர் அப்படிங்கிற அடையாளத்தோட இந்தியாவில் அவங்கெல்லாம் இருக்கக்கூடாதான்னு கேட்டீங்கன்னா, அப்படி ஒருத்தன் சொல்றான்னா உன்னுடைய மத சிறுபான்மையினர் ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ் அப்படிங்கிற அந்த ஐடென்டிட்டியை விட்டுன்னு ஒருத்தன் சொல்றான்னா அவன் கடைஞ்செடுத்த அயோக்கிய பயலாக தான் இருப்பான். ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவுக்கு வேலை பார்க்குறவனா தான் இருப்பான், ஆர்எஸ்எஸ்க்கு அடியால் வேலை பார்க்குறவனா தான் இருப்பான். அதுல எல்லாம் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இதுதான் ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவே. இப்போ நாம சாதி ரீதியிலான இடஒதுக்கீடை கேட்டு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை கேட்டு போராடும் போதெல்லாம் ஆர்எஸ்எஸ் ஆதரவு சங்கிகள்லாம், ஆர்எஸ்எஸ் கொள்கையில நம்பிக்கை இருக்கிற சங்கிகள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எதுக்குப்பா இடஒதுக்கீடு, எங்கப்பா இருக்குது சாதி? சாதியும் கிடையாது, ஒரு கூந்தலும் கிடையாது, நாமெல்லாம் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள், நாமெல்லாம் இந்துக்கள், நாமெல்லாம் இந்தியர்கள், பாரத மாதா பெற்றெடுத்த பெருமை மிகு பிள்ளைகள், நமக்குள்ள என்ன பிரிவினை, எதுக்கு இடஒதுக்கீடு அப்படிம்பாங்க. அப்படியே சரி திருந்திட்டான் போல, நல்லவன் தான் போல, நாமெல்லாம் ஒன்று தான் போல, ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் தான் போல, நாமெல்லாம் ஒன்னாயிட்டோம் போல, இதை அவனே ஏற்றுக்கிட்டான் போல, அதாவது ஆர்எஸ்எஸ்ஸே ஏற்றுக்குச்சு போல, நாமெல்லாம் சமந்தான் போல அப்படின்னு அவன் பக்கத்தில் போய் நின்னீங்கன்னா தள்ளி நில்றா டேஸ் பயல, எங்கடா வந்து ஓட்டுற, நீயும் நானும் ஒன்னாடா, நான் பிராமணன்டா அப்படிம்பான். இதைத்தான் இந்த ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை தான் நொன்ன தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல கிறிஸ்துவ இஸ்லாமியர்கள்லாம் தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள்ங்கிற பேர்ல வேற மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது இடஒதுக்கீடு உட்பட வேற எந்த உரிமையை சாதியின் பேரால நீங்க கேட்டீங்கனாலும் நாமெல்லாம் இந்துக்கள், சாதியும் கிடையாது, ஒரு கூந்தலும் கிடையாது. அதுவே அதான் கிடையாதுன்ட்டியாப்பா, வாப்பா நாமெல்லாம் ஒன்னாகலாம்னீங்கன்னா நான் பிராமணன் நீ சூத்திர பய அப்படிங்கிறதான் அவங்க காலங்காலமாக உருட்டிக்கிட்டு இருக்கிற உருட்டு. இதுதான் பிராக்டிக்கலான உண்மையும். இதைத்தான் இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்களுக்கு எதிராகவும் நொன்ன வேற மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்கிறாரு. பேப்பர்ல இனிப்புன்னு எழுதி கொடுத்து இனிக்கும் பாருன்னு நொன்ன குரலி வத்த காட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அவ்வளவுதான். அவங்க ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸுங்கிற அந்த ஐடென்டிட்டியை விட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு எதுவும் கிடைக்காது. இன்ஃபேக்ட் பிஜேபி இன்னைக்கு புரூட்டல் மெஜாரிட்டியோட இருக்கும்போது அசுர பலத்தோட இந்தியாவே ஆண்டுகிட்டு இருக்கிற இந்த நிலைமையில அவங்க அந்த ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ் அப்படிங்கிற ஐடென்டிட்டியை வச்சிருந்தாலே ஒன்றும் கிடைக்கல. ஏன்னா பல மாநிலங்களில் இந்த கிறிஸ்துவ இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்ட உள்ஒதுக்கீட்டையெல்லாம் பல பஞ்சாயத்துகள் மூலமாக அவங்க நீக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இடஒதுக்கீடுலாம் ஆல்மோஸ்ட் இஸ்லாமிய கிறிஸ்துவர்களுக்கு இல்லைங்கிற நிலைமையை நோக்கி இந்தியா போயிட்டு இருக்குது. 1-2 மாநிலங்களில் மட்டும்தான் அந்த மாதிரியான இடஒதுக்கீடுகள்லாம் ஒரு மாதிரி தொடுத்துக்கிட்டு இருக்குதுன்னு வைங்க, குற்றுயிரும் குலையுயிருமா உயிரோட இருக்குதுன்னு வைங்க. நொன்னம் பேச்சை கேட்டால் அதுவே சுத்தமாக போயிடும். ஆக்சுவலாக இந்த மாதிரி மைனாரிட்டிஸுங்கிற ஐடென்டிட்டியை கிளைம் பண்ணிக்கிறதெல்லாம் உலகம் முழுக்க இருக்கிற ஒரு விஷயம்தான். உலகம் முழுக்க அமெரிக்காவில் கருப்பர்கள் ரேசியல் மைனாரிட்டிஸ் தான், பாகிஸ்தானில் இந்துக்கள் ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ் தான், பங்களாதேஷில் உருது மொழி பேசுகிறவங்க லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸ் தான், இந்த ஸ்ரீலங்காவில் தமிழ் பேசுகிறவங்க லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸ் தான். எல்லாரும் அந்த ஐடென்டிட்டியை கிளைம் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அது எந்த நாடாக இருந்தாலும் என்ன பெரிய கட்டுப்பாடான சட்டங்கள்லாம் இருந்தாலும் மெஜாரிட்டியாக இருக்கிற ஒரு கூட்டம், மெஜாரிட்டியாக ஒரு அடையாளத்தோடு இருக்கிற ஒரு கூட்டம், மைனாரிட்டியாக வேறு அடையாளத்தோடு இருக்கிற கூட்டத்தை அடக்கி ஒடுக்கிறதுங்கிறதா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை கொடுக்காம தவிர்க்கிறதுங்கிறதா இயல்பாக நடக்கிற ஒரு விஷயம்தான். அதிலிருந்து தங்களை தற்காத்துக்கிறதுக்காக தான் இந்த மைனாரிட்டிஸுங்கிற அடையாளத்தை எல்லா நாடுகள்லையும் அங்கே இருக்கிற உண்மையான மைனாரிட்டி மக்கள் கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் உலகம் முழுக்க அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். அத்தனையும் அப்படியே மறைச்சுவிட்டு நீங்க என்னத்துக்கு மைனாரிட்டிஸுங்கிற ஐடென்டிட்டியை கிளைம் பண்ணிக்கிறீங்க, அதனால தான் இவங்கெல்லாம் அப்படி சொல்றாங்க அப்படின்லாம் நொன்ன உருட்டுறது அயோக்கியத்தனத்தின் உச்சம். இந்த விளக்கங்களை எல்லாம் அந்த பக்கம் இஸ்லாமிய கிறித்துவ அமைப்புகளை சார்ந்த கட்சிகளை சார்ந்த ஆளுமைகள்லாம் ஒண்ணுக்கு 1000 தடவை விளக்கிட்டாங்க. சீமான செருப்பால் அடிக்காத குறையா பல தடவை இந்த மாதிரி விஷயங்களை பேச வேண்டாம்னு சொல்லி விரட்டி அடிச்சிட்டாங்க. ஆனாலும் நொன்ன ஒரு 50-100 இஸ்லாமியர்களை ஒரு 50-100 கிறிஸ்தவர்களை கூட்டி வச்சுக்கிட்டு இப்படி குடியை கெடுக்கிற வேலையை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாப்புல. என்ன பண்றதுன்னு தான் எனக்கு தெரியல. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தான் இந்த எச்ச சீமானோட பித்தலாட்டத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அந்த பக்கம் போகாமல் அவாய்ட் பண்ணணும், அவ்வளோதான். நொன்னனையெல்லாம் தடுக்கவே முடியாது. அவருக்கு RSS ஆசீர்வாதம் இருக்கிறதுனால அண்ணன் தொடர்ச்சியாக இந்த மாதிரியான பீத்த கதைகளை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாரு. நீங்க தான் இதுக்கு பின்னாடி இருக்கிற பித்தலாட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு சீமான விரட்டி அடிக்கணும். இப்ப நாம எல்லாருமே தமிழர்கள் தான், மொழியால எல்லாரும் தமிழர்கள் தான், நம்ம எல்லாருமே தமிழ் மொழியை தான் பேசுறோம், அடிப்படையில் எல்லாரும் தமிழர்கள் தான் வைங்க. ஆனாலும் எதுக்காக BC, MBC, SC, ST அப்படிங்கிற இந்த அடையாளத்தையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறான்? இந்த அடையாளம் இல்லைன்னா 3% கும்பல் தான் அங்கே மஞ்சள் குளிச்சுக்கிட்டு இருக்கான். நாமெல்லாம் சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். இந்த அடையாளத்தை மட்டும் நாம விட்டுட்டோம்னா, நாம வச்சிருக்கிற இந்த BC, MBC, SC, ST இந்த அடையாளத்தை மட்டும் நாம விட்டுட்டோம்னா 3% கும்பல் ப்ளஸ் 3%க்கு இணையாக இருக்கிற இன்னொரு 3 to 5% கும்பல், இவங்க தான் ஒட்டுமொத்த ஆட்சி அதிகாரம், அரசியல் ஆட்சி நிர்வாகத்தில் பங்கு, இது எதுவுமே நமக்கு கிடைக்காத. இதைத்தான் நொன்னனும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்டா எருமை மாடு தான்டா மேய்ச்சிக்கிட்டு இருந்தீங்க, உன் முப்பாட்டன் என்னடா பண்ணிக்கிட்டு இருந்தான்? அவன்லாம் என்ன ஆட்சி நிர்வாகத்தில் பங்கெடுத்தானா, இல்லை ஆட்சியிலேயோ பங்கெடுத்தானா, இல்லை மக்களுக்கு தீர்ப்பு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு ஜட்ஜா இருந்தானா, என்னவா இருந்தான்? உங்களுக்கு இதெல்லாம் திடீர்னு எதுக்கு? அதனால அதெல்லாம் விட்டுருங்க. எல்லாரும் தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள் நினச்சிக்கிட்டு வேற எந்த அடையாளத்தையும் சுமக்காதீங்க. எல்லாம் தூக்கி குப்பையில் எரிஞ்சிட்டு பேப்பரில் சர்க்கரைன்னு எழுதி நக்கிக்கிட்டு இனிக்கிறதா நீங்களே நினச்சிக்கிட்டு பழைய சோத்துல தண்ணியை ஊற்றி அதை குடிச்சு விட்டு போய் பொச்சை மூடிக்கிட்டு படுங்கடா, உங்களுக்கெல்லாம் இன்னும் திடீர்னு பிரியாணி கேட்குது அப்படிங்கிறது தான் நொன்ன ஒரு மாதிரி சுற்றி வளைச்சு சொல்ல வர்றாரு. நொன்ன என்னைக்காவது நம்ம ஆளுக எந்த அளவுக்கு IAS மாதிரியான உயர்ந்த பதவிகளில் அண்டர் ரெப்ரசன்டேட்டடாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்கிறாரா? அவருக்கு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அவருக்கு பனைமரம் ஏறுறதுக்கு ஆள் இல்லை, ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு ஆள் இல்லை, அதுதான் அவரோட பிரச்சனை. எல்லாம் RSS காரன் சொல்லி கொடுக்கறது தான், அண்ணன் அங்கே கற்றுக்கிட்டு வந்து இங்கே கக்கிறது தான். புரியாதவங்க புரிஞ்சுக்கங்க. ரைட், இப்போ அந்த திருச்சியில் நடந்த முரட்டு சம்பவத்துக்கு வர்றேன்.
அதுதான் நான் பதில் சொன்னேன். ஐயா, நான் வேற ஏதாவது சொல்லிடுவேன். அதான் விவாதம் பண்ணுவ இல்ல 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 இல்ல, ஒரு நிமிஷம். வாங்க, அமைதியா வாங்க. ஐயா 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 வாங்க, அமைதியா வாங்க. ஐயா ஐயா ஐயா, எல்லாரும் அமைதியா இருங்க. அமைதியா வாங்க. எல்லாரும் அமைதியா இருங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், எல்லாரும் அமைதியா இருங்க. நீங்க யாரும் பேச வேண்டாம், தயவு செய்து வாங்க.
இது என்ன மேட்ருனா, ஒரு பெரியவர் பைபிள் சம்பந்தமா நொன்னனை விட்டு திருப்பு திருப்புன்னு திருப்பி இருக்கிறாரு. அதாவது நொன்னை எப்பயோ எங்கேயோ ஏதோ ஒரு மேடையில பைபிளுடைய சில வசனங்களை பத்தி தவறான விளக்கங்களை சொல்லியிருக்கிறாரு. அது எப்படி நீ அந்த மாதிரி சொல்ல போச்சே? ஒண்ணு உனக்கு பைபிள் முழுசா தெரியணும், இல்லைன்னா மூடிட்டு தானே இருக்கணும், படிக்காமையே நீ பைபிளை பத்தி பேசுவியா அப்படின்னு இந்த பெரியவர் விட்டு திருப்பு திருப்புன்னு திருப்ப ஒரு மாதிரி அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு அந்த இடம் தயாராயிருச்சு. நல்ல வேளை தம்பிகள் ஹுமாயூன் உட்பட இன்ன பிற சீமான் தம்பிகள் சில பேர் தலையிட்டு அந்த பிரச்சனையை ஒரு மாதிரி சுமூகமாக முடிச்சு வச்சுட்டாங்க. ஏன்னா அந்த பக்கம் அந்த பெரியவர் ஒன்றும் அடங்குற மாதிரி தெரியல. இவங்க என்ன சொன்னாலும் அவர் தொடர்ச்சியா நொன்னனை நோக்கி கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த பக்கம் நொன்ன எந்த பதிலும் சொல்லாம மேடையில மைக்கை வச்சுக்கிட்டு அமைதியாகவே இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையை விட பேராபத்தான சூழ்நிலைன்னு ஒன்று இருக்குதா என்ன? ஏன்னா நொன்ன சும்மாவே டென்ஷன் ஆகிற ஆளு, ஏதாவது சிம்பிளான கேள்வி வந்தாலே நொன்ன மண்டையில சுரீர்னு ஏற பட்டுன்னு இறங்கி போய் பலார்னு கன்னத்துல நாலு அப்ப அப்புறாளு. இதுல என்னன்னா அவர் கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு, நொன்ன அமைதியாவே நின்றுகிட்டு இருக்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அண்ணனுக்குள்ள இருந்து அப்படியே சுரீர்னு ஏறிக்கிட்டே இருக்குதுன்னு அர்த்தம். இன்னும் 2 செகண்ட் எக்ஸ்ட்ரா பெரியவரோட அந்த கேள்விகள் நீடிச்சிருந்ததுன்னா நொன்ன மைக்கை தூக்கி எறிஞ்சிட்டு நேராக களத்துல இறங்குறவர் தான். பெரியவரோட கன்னத்துல சில பல பலார்கள் விழுந்திருந்தாலும் அதுல ஒரு ஆச்சரியமும் இல்லை. இதெல்லாம் நடக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குதுங்கிறது அங்க இருக்கிற தம்பிகளுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால முதல்ல அவரை மென்மையா, ரொம்ப மென்மையா பேசி சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் ஹுமாயூன் ஒரு மாதிரி கோவப்பட்டு ஆட்டையை களைச்சு விட்டாரு. ஹுமாயூன் மட்டும் இல்லை, இன்னும் சில தம்பிகளும் கோவப்பட்டு ஆட்டையை களைச்சு விட்டானுங்க. ஏன்னா அந்த பக்கம் இவங்க கோவப்படலன்னா நொன்ன சுரீர்னு கோவப்பட்டு பட்டுன்னு கீழே இறங்கி வந்து பலார்னு ஒன்று விட்டுருப்பாரு, நாரி இருக்கான். நொன்னனோட அரசியலுங்கிறதே நேற்று ஆல்மோஸ்ட் ஒரு முடிவுக்கு வந்திருக்கான். ஏன்னா ஒரு பெரிய ஒரு கன்னத்துல இந்த சில்ற சீமான் பலார்னு ஒன்று விட்டா அப்புறம் பத்திக்கிட்டு எரியாதா? அண்ணனோட அரசியலுங்கிறது ஆல்மோஸ்ட் ஒரு முடிவுக்கு வந்துடாதா என்ன? பின்ன போன வாரம் அதுதான் நடந்தது.
இந்த வாரமும் அதுதான் நடக்குதுன்னா அப்புறம் என்ன சொல்றதுக்கு இருக்குது? அதனால தம்பிகள் இந்த விஷயத்துல உஷாரா செயல்பட்டானுங்க. பழியை பூரா தங்க மேல போட்டுக்கிட்டாங்க. அந்த பக்கம் பல பேர் என்ன பேசுறாங்கன்னா, ஒரு பெரியவரை அடிக்க பாய்ந்த, கிறித்துவ பெரியவரை அடிக்க பாய்ந்த சீமான் தம்பிகள், கோவப்பட்டு அவரை கொடூரமாக மிரட்டிய சீமான் தம்பிகள்ங்கிற மாதிரிலாம் சில பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பரவாயில்ல, நம்ம மேல அந்த பழி வந்தாலும் பரவாயில்ல, அண்ணனை இதிலிருந்து காப்பாத்திடுவான் அப்படின்னு இவங்களே வலுக்கட்டாயமா இந்த இடத்துல கோவப்பட்டு ஒரு மாதிரி அந்த சூழ்நிலையை இவங்களே டென்ஷன் ஆக்கி ஒரு மாதிரி அண்ணனை காப்பாத்திட்டாங்க. நொன்னை ஒரு மாதிரி தப்பிச்சுக்கிட்டாரு. அப்புறம் சில விவரமான விளக்கங்களை சொல்லியும் தம்பிகள் நொன்னனை ஒரு மாதிரி காப்பாத்திருக்கிறாங்க. அதே பைபிள் விளக்க பொதுக்கூட்டம் கிடையாது. ஆனா அந்த பெரியவர் நொன்னங்கிட்ட பைபிள் சம்பந்தமான கேள்விகளாக கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் நாங்கள் மிரட்டாம என்ன பண்ணுவோம், சொன்னா கேட்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி சில விளக்கங்களை எல்லாம் சொல்லி நொன்னனை ஒரு மாதிரி காப்பாத்தி இருக்கிறானுங்க. ஓஹோ, உங்க நொன்னனுக்கு பைபிள் சம்பந்தமா மட்டும்தான் விளக்கம் தெரியாதா, வேற எல்லாத்தையும் அப்படியே விளக்கி கிழிச்சிருவாரா? உங்க நொன்னம் பேசுற தமிழ் தேசியத்தை அப்படியே உங்க நொன்ன விளக்கி கிழிச்சிருவாரா? இந்தியாங்கிற இந்த நாட்டுக்குள்ள இருந்துகிட்டு தமிழ் தேசியத்தை அறுத்து நடுவேன் புடுங்கி தள்ளுவேன்னு ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கிறானா, அவனுக்கு எதுவுமே தெரியாதுன்னு அர்த்தம். கூமட்டைகளா என்னமோ போங்கடா, அடுத்த ஜென்மத்திலேயாவது ஆறறிவு உள்ள மனுஷங்களா பிறந்து தொலைங்கடா. உங்களோட எவ்வளவு தாண்டா மல்லு கட்டுறது. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.